கசசுன் நபியின் நபிமார்களின் வரலாறுகள், லெசன் நம்பர் 4. இப்ராஹீமு எக்ஸிருல் அஸ்னாம. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எக்ஸிரு அல் அஸ்னாம, அஸ்னாம்களை உடைக்கிறார், உடைக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு. வஜாஅ யௌமு ஈதின் ஃபஃபரிஹன் நாசு. வஜாஅ அப்படின்னா வந்தது, யௌமு ஈதின் ஈதுடைய நாள், திருவிழா அப்படின்னு வச்சுக்கலாம். ஃபஃபரிஹன் நாசு மக்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஃபஃபரிஹ, ஃபரிஹ அப்படின்னா மகிழ்ச்சி அடைந்தாங்க. ஃபர்ஹான்னு பேர் வைப்பாங்க, ஃபர்ஹான் சந்தோஷம் அடைந்தார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள். வஹரஜன் நாசு மக்கள் வெளியேறினார்கள். ஹரஜனா வெளியேறினார்கள், வெளியே சென்றார்கள். லில் ஈதி, அந்த லில் ஈத் அப்படின்னா திருவிழாவை கொண்டாடுவதற்காக வேண்டி அவங்க வெளியில புறப்பட்டாங்க. வஹரஜல் அத்ஃபாலு, அத்ஃபால்னா குழந்தைகள், அவங்களும் புறப்பட்டாங்க. ஸோ ஊரே திருவிழாவை கொண்டாடுறதுக்காக வேண்டி புறப்படுது. வஹரஜ வாலிது இப்ராஹீம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை வாலித் அவரும் சேர்ந்து புறப்படுறாங்க. வகாலலி இப்ராஹீம, இப்ப இப்ராஹிம் நபி அவங்கள்ட்ட கேட்டாங்க. காலன்னா இந்த இடத்துல கேட்டார்கள், அலா தஹ்ருஜ் மஅனா, இப்ராஹிமே நீங்க எங்க கூட வரலையா? அலா தஹ்ருஜ் மஅனா, don't you come with us, நீங்க எங்களோட வரலையா? கால இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அன சகீமுன், இதை அனான்னு படிக்க கூடாது, அன சகீமுன், நான் சகீம்னா நோயாளியா இருக்கேன், என்னால எனக்கு உடம்பு முடியல. வதஹபன் நாஸ், மக்கள் எல்லாம் போயிட்டாங்க. வ பக்கிய இப்ராஹீமு ஃபில் பைத், இப்ப அந்த வீட்டுல இப்ராஹிம் நபி மட்டும்தான் இருக்கிறாங்க. பக்கியனா பாக்கியாக இருந்தார் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன, வீட்டுல அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க, எல்லாரும் ஊருக்கு வெளியில எல்லாரும் திருவிழாவை கொண்டாட புறப்பட்டாங்க. வஜாஅ இப்ராஹீமு இலல் அஸ்னாமி, இப்ப இப்ராஹிம் நபி அவர்கள் அந்த அஸ்னாம்கள் எல்லாம் எந்த பெரிய வீட்டுல இருந்துச்சோ அந்த இடத்துல வராங்க. வகால லில் அஸ்னாம், இப்ப அதுட்ட பேசுறாங்க. என்ன கேக்குறாங்க? அலா தத்தகல்லமூன், நீங்க பேச மாட்டீங்களா? அலா தஸ்மஊன், நீங்க காது கொடுத்து கேட்க மாட்டீங்களா அப்படின்னு அதுட்ட வந்து கேக்குறாங்க. ஹாதா தாமுன் வ ஷராபுன், இதோ உங்களுக்கு உணவும் இருக்கிறது, குடிப்பதற்கு ஷராப் குடிபானமும் இருக்கிறது. அலா தகுலூன், நீங்க சாப்பிட மாட்டீங்களா? அலா தஷ்ரபூன், நீங்கள் குடிக்க மாட்டீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்ட உடனே என்ன ஆகும்? அது எல்லாம் கல்லால் செய்யப்பட்டது. வ சகதத்தில் அஸ்னாமு, அந்த அஸ்னாம்கள் எல்லாம் சகத எஸ்குத்துனா சைலண்டா இருந்துச்சு. லி அன்னஹா, because ஏனென்றால் அது எல்லாமே ஹிஜாரா கல்லு தான். லா தன்திகு, அது பேசாது. கால இப்ராஹீமு, இப்ராஹிம் நபி அவர்கள் கேட்டார்கள், மாலக்கும் லா தன்திகூன். இப்ப அந்த அஸ்னாம்கள்ட்ட கேட்கிறாங்க, மாலக்கும் உங்களுக்கு என்ன ஆச்சு? லா தன்திகூன், நீங்க ஏன் பேச மாட்டீங்க, நீங்கள் ஏன் பேச மறுக்கிறீர்கள், ஏன் பேசுவதில்லை அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. வசகதத்தில் அஸ்னாமு, சிலைகள் எல்லாம் அந்த அஸ்னாம்கள் எல்லாம் அமைதியாக இருந்தது. வமா நதகத், எந்த விஷயமும் அது வந்து பேசல. நதக அப்படின்னா எதுவுமே டு ஸ்பெல் அவுட், எதையும் பேசல.
ஹீன இதின் அந்த நேரத்தில் கதிப இப்ராஹீமு, இப்ராஹிம் நபி அவர்கள் கோபப்பட்டார்கள். வஅகதல் ஃபஅஸ, கோடாரியை எடுத்தார். வஅகதல் ஃபஅஸ, ஃபஅஸ் அப்படின்னு சொன்னா கோடாரி, கோடாரியை எடுத்தார்கள். வதரப இப்ராஹீமு, இப்ராஹிம் நபி அவர்கள் அல் அஸ்னாம, அந்த அஸ்னாம்களை பில் ஃபஅசி, கோடாரியால் அடித்தார்கள். அப்படின்னா கோடாரியால அதை அடிக்கிறாங்க. வ கசரல் அஸ்னாம, அப்போ கோடாரியால் அடிச்சா ஒரு கல்லு உடைய தானே செய்யும். வ கசரல் அஸ்னாம, அந்த அஸ்னாம்களை உடைத்தார்கள். வ தரக்க இப்ராஹீமு, இப்ராஹிம் நபி அவர்கள் தரக்கன்னா விட்டுட்டாங்க. எதை? அல் அஸ்ஸனமல் அக்பர, பெரிய அந்த சிலையை மட்டும் விட்டுட்டாங்க. வ அல்லக்க, அல்லக்கன்னா டு ஹேங் அவுட், தொங்க விட்டாங்க. அல் ஃபஅஸ, எதை? அந்த கோடாரியை தொங்க விட்டார்கள். ஃபீ உனுகிஹி, அந்த பெரிய சனம் இருக்கிற பெரிய சிலை, அதனுடைய கழுத்திலே அந்த கோடாரியை தொங்க விட்டார்கள்.